ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். நாளை அக்டோபர் 2 அமாவாசை. இந்த ஒரு பொருளை மட்டும் வெறும் 10 ரூபாய் கொடுத்து உன் வீட்டிற்கு வாங்கி கொண்டு வா. ஒரே நாளில் கோடி செல்வம் தேடி வரும். இனி உன்னுடைய வாழ்க்கையில எப்பவும் எதற்கும் செல்வ பிரச்சனை என்பது இருக்காது. பரம ஏழையா, ரொம்ப பரம ஏழையா இருப்பவர்களுடைய வாழ்க்கையில கூட செல்வம் அலமோதி வரப்போகுது. நீங்க இனி கோடீஸ்வரனா வாழ போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் செல்வ பிரச்சனை இருந்துச்சுன்னு ரொம்ப மன வருத்தத்தில் இருந்தீங்கன்னா அது எல்லாம் தீரப்போகுதுங்க. முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில இனி செல்வ பிரச்சனை இல்லாமல் நீங்கள் நினைத்தது போல், நீங்க ஆசைப்பட்டது போல் ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். அதற்கு நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தாங்க, எளிமையான பரிகாரம் தான். நீங்கள் நாளைய தினத்தில் இந்த அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஒரு 10 ரூபாய், வெறும் 10 ரூபாய் தாங்க. ஒரு சில நபர்களுக்கு இந்த 10 ரூபாயே அதிக ரூபாயான பணமாக இருக்கலாம். ஆனால் நீங்க இந்த ஒரு பொருளை மட்டும் வெறும் 10 ரூபாய்க்கு உங்களுடைய வீட்டுக்கு வாங்கி கொண்டு வந்துட்டீங்கன்ற போது கட்டாயமா சொல்றேங்க, உங்களுடைய வாழ்க்கையவே இது தலைகீழாக மாத்திரும். இது நாள் வரைக்கும் நீங்க எந்த ஒரு காரணத்துல ரொம்ப துன்பப்பட்டு கவலைப்பட்டு மனவேதனை ரொம்ப தவிச்சீங்களோ அது எல்லாத்துக்குமான தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே இனி நிறைவேற்றி கொள்ள முடியும். உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல சந்தோஷங்கள் நிறைந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தூக்கி நன்மைகள் நடக்க போகுது. அதற்கு நாளைய தினத்தில் இந்த ஒரு பொருளை வெறும் 10 ரூபாய் கொடுத்து உங்களுடைய வீட்டிற்கு நீங்கள் வாங்கிட்டு வர வேண்டும். இந்த ஒரு பொருளை வாங்கிட்டு வந்தா எல்லாமே மாறிடுமா அப்படின்னு பல கேள்விகள், பல சிந்தனைகள் வரலாம். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையவே இது தலையெழுத்தவே முழுமையா மாத்திருங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பொருளாக தான் இது இருக்கு. அதுவும் நீங்க இந்த அமாவாசை நாளில் இதை வாங்கிட்டு வரீங்க அப்படின்ற போது, இந்த அமாவாசை அப்படின்றது பார்த்தீங்கன்னா மகாலய பட்ச அமாவாசை அப்படின்னு ரொம்ப சிறப்பாக அழைக்கக்கூடிய ஒரு அமாவாசை நாள். எப்படிப்பட்ட அமாவாசையானது உங்களுடைய வாழ்க்கையில முழுக்க இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் துன்பங்களையும் நீக்குமே தவிர எந்த ஒரு காரணத்தை கொண்டும் உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளையும் தேவையில்லாத துன்பங்களையும் கொண்டு வருமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. அதனால நீங்க குழப்பமே பட வேண்டாங்க. முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் நீங்கள் நாளைக்கு இந்த அக்டோபர் 2ஆம் தேதி இருக்கக்கூடிய அமாவாசை நாளில் இந்த ஒரு பொருளை மட்டும் உங்களுடைய வீட்டிற்கு வாங்கி கொண்டு வாங்க போதும். வெறும் 10 ரூபாய்க்கு தான் வாங்க போறீங்க. ஆனால் வாங்கி கொண்டு வரது மூலியமா உங்களுடைய வாழ்க்கை தலையெழுத்தவே இதை முழுமையாக மாற்றி நன்மைகள் பெற வைக்குங்க. இது முழுக்க முழுக்க ரொம்ப ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாக இருப்பதால் நிச்சயமா இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் உங்களுடைய வீட்டிற்கு வாங்கி கொண்டு வர்றது மூலியமா, இந்த ஒரு பொருள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனையிலிருந்தும் நீங்கள் விடுபட முடியும். இனி வரக்கூடிய காலங்கள், அதாவது இந்த காலத்தை தவிர்த்துட்டு இனி உங்களுடைய வாழ்க்கை வரக்கூடிய காலங்களில் எந்த ஒரு பிரச்சனையும் துன்பங்களும் இல்லாமல் மகிழ்ச்சியை நீங்கள் வாழ முடியும். அதற்காகவாவது நீங்கள் இந்த ஒரு பொருளை உங்களுடைய வீட்டிற்கு வாங்கிட்டு வர பாருங்க, சரிங்களா?
சரி, நீங்கள் மிகவும் சக்தி வாய்ந்த முக்கியத்திலும் முக்கியமாக வாய்ந்த இருக்கக்கூடிய ரொம்பவே விசேஷமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கக்கூடியது தான் இந்த அமாவாசை. இப்படிப்பட்ட அமாவாசையில் நீங்கள் எந்த ஒரு பொருளை வாங்கிட்டு வரணும், எப்போது வாங்கிட்டு வரணும், எவ்வளவுக்கு வாங்கிட்டு வரணும் என்பதை பற்றிலாம் நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனை வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். எங்கள் பல நபர்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணி பார்க்கறதுனால சரியான பரிகாரத்தை செய்ய முடியாமல் தப்பாக செஞ்சுட்டு நீங்கள் சொன்ன விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப இதாக பேசுகிறாங்க. இதெல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கணும்னா நீங்கள் பரிகாரத்தை சரியாக பண்ணணுங்க. அப்படின்ற போதுதான் உங்களுக்கு இது சரியாக அமையும். சரிங்களா? சரி, இப்போது அதாவது நாளைய தினத்தில் நீங்கள் எப்படிப்பட்ட பரிகாரம் செய்யணும், இந்த அமாவாசை நாளில் எப்போ எந்த ஒரு விஷயத்தை வாங்கிட்டு வரணும், வாங்கிட்டு வர்றது தானே அப்படின்றதுக்காக எளிமையாக நினைக்க வேண்டாம். வாங்கிட்டு வர பொருளை கூட உங்களுடைய வீட்டுக்கு கொண்டு வந்து முக்கியமான சில விஷயங்கள் செஞ்சு முடிச்சுக்கும் பொழுது தான் இது முழுமையான பரிகாரமாக மாறும். அதனால நாளைய தினம் நீங்கள் வீட்டுக்கு வாங்கி கொண்டு வந்தாலும் இதை முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த பொருட்களை வாங்கி கொண்டு வர பாருங்க. சரிங்களா? சரி, நாளைய தினம் இந்த அமாவாசை நாளன்று உங்களுடைய வீட்டிற்கு வாங்கி கொண்டு வர வேண்டிய அந்த ஒரு பொருள் என்னவென்று பார்ப்போம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள்ல யார் வேணாலும் வாங்கிட்டு வரலாங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யாரிடம் கொடுத்து வேணாலும் நீங்கள் வாங்கிட்டு வர சொல்லலாம், தவறுகள் கிடையாது. இவங்க தான் வாங்கணும், இவங்களாம் வாங்கக்கூடாதுலாம் கிடையாதுங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய யாரா வேணாலும் இருக்கலாம். உங்களுடைய வீட்டில் நிறைய பேர் இருப்பீங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய யாரா வேணாலும் இருக்கலாம். யார்கிட்ட கொடுத்தாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிட்டு வர சொல்லலாம். சரிங்களா? இதை வாங்கிட்டு வரும்பொழுது முழுமையான எண்ணங்களும் ஆசைகளும் பெற்று வாங்கிட்டு வர வேண்டும். எனக்கு இந்த ஒரு விஷயம் தாங்க அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் இருக்க வேண்டும். சும்மா நானும் பேருக்கு வாங்கிட்டு வரேன்றதா வாங்கிட்டு வந்தா எந்த ஒரு விஷயம் கிடையாது. இதை வாங்கும்பொழுது முழுமையான எண்ணங்களோடு நீங்கள் வாங்கிட்டு வரணும். சரி, இப்போ நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு கொண்டு வர அந்த ஒரு பொருள் என்ன பார்க்கலாமா? இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை உங்களால் எது வாங்க முடியுதோ அதை வாங்கினாலே போதும். இதுதான் கட்டாயம் கிடையாது. சரிங்களா? சரி, நாளைய தினத்தில் உங்களுடைய வீட்டிற்கு நீங்கள் ஒரு சின்னதாக கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கோ அதை மேலே வச்சு பச்சரிசி வீட்டுக்கு வாங்கி கொண்டு வந்து ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதுவும் முக்கியமாக சொல்லணும்னா நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த நாள் அப்படின்றது ரொம்பவே சக்தி வாய்ந்த நாளுங்க. இது உங்களுடைய வாழ்க்கையவே முழுமையாக மாற்றி நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். அதனால கட்டாயமாக நாளைய தினத்தில் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை வாங்கிட்டு வர்றதுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமான தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால கண்டிப்பாக நாளைய தினத்தில், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை நாளில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி வாங்கிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. சரிங்களா? கட்டாயமா நாளைய தினத்தில் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை வீட்டுக்கு வாங்கிட்டு வர கொண்டு வர பாருங்க. உங்களால் நாளைக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா நாளைய தினமாக இருக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக இருக்கக்கூடிய இந்த அமாவாசை நாளில் கருப்பு எள் வாங்கிட்டு வர முடியும் அப்படின்னா தாராளமாக வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. கருப்பு எள் தான் வாங்கிட்டு வரணுமா அப்படின்னு ரொம்ப யோசிச்சு கவலைப்பட வேண்டாம். கருப்பு எள் கிடைக்கலன்னா கருப்பு எள் வச்சிருக்கக்கூடிய எள்ளு உருண்டைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நிறைய பேருக்கு தெரியும். இந்த எள்ளு உருண்டையை கூட உங்களுடைய வீட்டிற்கு நீங்கள் தாராளமாக வாங்கிட்டு வரலாம்.
இந்த எள்ளுருண்டையை நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கு கொண்டு வரது மூலியமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பத்திற்குமான தீர்வுங்கிறது கிடைக்கும். சரிங்களா? அதனால நீங்க தாராளமா நாளைய தினத்தில் இந்த எள்ளுருண்டையை உங்களுடைய வீட்டிற்கு வாங்கிட்டு வாருங்கள். கட்டாயம் இந்த எள்ளுருண்டைங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முழு பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடியதாக இருக்கும். உங்களால் எள்ளுருண்டையை வாங்க முடிஞ்சா வாங்கிட்டு வந்துருங்க. அப்படி எள்ளுருண்டை என்னால் வாங்க முடியாதுங்க, அது ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் சில விஷயம் காரங்களுக்கு தெரியும். எள்ளுருண்டையை உங்களால் வாங்க முடியலன்ற பட்சத்தில் கவலையே பட வேண்டாங்க. உங்களுடைய வீட்டு பக்கத்தில் லட்டு இல்லை இனிப்பு சம்மந்தப்பட்ட பால்கோ இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாச்சும் வாங்க முடியும்னு நினச்சிங்கன்னா அதை கூட உங்களுடைய வீட்டிற்கு நாளைய தினம் நீங்கள் வாங்கி கொண்டு வரலாம். எதுக்கு இந்த நாளைய தினம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அமாவாசை நாளில் நம்ம முழுமையான மனசோட பித்துக்களோட வழிபடக்கூடிய நாள். இப்படிப்பட்ட நாட்களில் நீங்கள் உங்களுடைய வீட்டிற்கு, அதுவும் முக்கியமாக சொல்லணும்னா இந்த லட்டு இந்த மாதிரி இனிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை வாங்கிட்டு வரும்போது கண்டிப்பாக இது உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெற வைக்கக்கூடியதாக இருக்கும். இப்படிப்பட்ட நாட்களில் நீங்கள் இந்த ஒரு விஷயம் வாங்கிட்டு வருவதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. அதனால தான் இவ்வளவு தூரம் நம்ம சொல்கிறோம். அதனால நீங்கள் மறக்காம நாளைய தினத்தில், அதாவது மிகவும் சக்தி வாய்ந்த முக்கியமான இருக்கக்கூடிய தினமாக இருக்கக்கூடிய அமாவாசை நாளில் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை கூட வாங்கிட்டு வரலாம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எள்ளு, அப்படி இல்லைன்னா எள்ளு உருண்டை வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம். இல்லை லட்டு கூட உங்களுடைய வீட்டிற்கு நீங்கள் தாராளமாக வாங்கிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா பச்சரிசி கூட உங்களுடைய வீட்டிற்கு நீங்கள் வாங்கிட்டு வரலாம். இப்போ சொல்லியிருக்கக்கூடிய பொருட்களை தவிர்த்துட்டு வேறு ஏதாச்சும் வாங்க முடியுமானா, நீங்கள் நாளைய தினத்தில் கல்லுப்பு உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வரது மூலியமாகவும் ஓரளவுக்கான நன்மைகளை உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தெரிந்து கொள்ளவும் பார்க்கவும் முடியும். உங்களுடைய கண்கள் படவே பார்த்து கொள்ள முடியும். உங்களால் நாளைய தினத்தில் இந்த ஒரு கல்லுப்பு வாங்கிட்டு வரது மூலியமாகவும் நன்மைகள் நடக்கும். இதையெல்லாம் தாண்டி வேறு ஏதாச்சும் பொருட்கள் வாங்கினா நல்லது நடக்குமானா, வெள்ளி, தங்கம் போன்றவை எது வாங்கிட்டு வந்தாலும் சரிங்க, நாளைய தினம் உங்களுடைய வாழ்க்கையவே முழுமையாக மாற்றி நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய தினமாக இருக்கும். அதனால குழப்பம் அடையாமல் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் நாளைய தினத்தில் நீங்கள் தங்கம், இந்த வெள்ளி போன்ற எது வாங்கினாலும் சரி வாங்கிட்டு வாங்க. கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள், துன்பங்கள் எல்லாத்துக்குமான தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ சொல்லிக்கக்கூடிய விஷயங்கள்ல உங்களால் எது வாங்க முடியும்னு நினைக்கிறீங்களோ, எந்த ஒரு பொருள் உங்கள் வாங்குவதற்கு பணம் இருக்கும், அதை நீங்கள் வாங்கிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை மாறுவதற்கும் உங்களுடைய வாழ்நாள் பிரச்சனைகள் தீர்வதற்கும் இப்போ சொல்லிக்கக்கூடிய பொருட்களில் எதை வாங்க முடியும் என்று நினைக்கிறீர்களோ அதை நாளைய தினம் இந்த அமாவாசை நாளில் வாங்கிட்டு வார்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையவே இது முழுமையாக மாற்றி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்புங்கள். நம்பிக்கோடு எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுடைய வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தாலும் சரி கண்டிப்பாக நல்லது நடக்கும். நம்பிக்கோடு வாங்கிட்டு வாருங்கள், நல்லது நடக்கட்டும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.